நாம் அனைவரும் நெடுநாட்களாக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள். நாள்தோறும் மலர்வது செண்பக மலர், கார்காலத்தின் மாலையில் மலர்வது முல்லை மலர், இரவில் மட்டுமே மலர்வது பன்னீர் மலர், 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது குறிஞ்சி மலர், 50 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலர்வது காக்டஸ் என்னும் மலர், தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது மூங்கில். அதுபோல் தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு நம் சிறப்பு விருந்தினர் ஐயா அவர்கள். காவல்துறையையும் கல்வித்துறையையும் தன் இரு கண்களாக பாவிப்பவர். காவல்துறையில் பணியாற்றிய காலகட்டத்தில் மிகச்சிறந்த பதவி உயர்வுகளை பெற்ற பெருமைக்குரியவர். குறிப்பாக தமிழகத்தின் இதய நகரமான திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றிய காலகட்டத்தில் திருச்சி ராம்ஜி நகரில் நடைபெற்ற வங்கி கொள்ளையர்களை இனம் கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்ததோடு மட்டுமல்லாது அப்போதைய தமிழக முதல்வரிடமிருந்து 1 கோடி ரூபாய் நிதியினை பெற்று அவர்களை மறு வாழ்வாதாரத்திற்கு காக்கி உடையில் கல்வி தமிழ் அன்றைய தமிழக பெற்ற பெருமைக்குரியவர். அகில இந்திய அளவில் நடைபெற்ற காவல்துறையினருக்கான துப்பாக்கி சுடுதல் போட்டியில் 3 முறை தமிழகத்தின் சார்பாக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற பெருமைக்குரியவர். 3 தங்கப் பதக்கங்களை தமிழ்நாடு காவல்துறைக்கு கொண்டு வந்து சேர்த்த பெருமைக்குரிய ஐயா அவர்கள். இந்திய தாயின் தவப்புதல்வரான மாமேதை அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய நன்மதிப்பையும் விருதையும் ஒருங்கே பெற்ற பெருமைக்குரியவர். 100 நாட்களில் 80க்கும் மேலான கூட்டங்களில் வேறு வேறு தலைப்புகளில் பேசி கேட்போரை தன்வசப்படுத்திய பரவசமிக்க அற்புத பேச்சாளர். அகிலம் முழுவதும் சென்று இளைய தலைமுறைக்கு எழுச்சி உரையாற்றி உறங்கி கிடப்பவர்களையும் எழுந்து ஓடுகின்ற அளவிற்கு உற்சாகப்படுத்தும் இனிய பேச்சாளர். பசும்புல் மேல் படர்ந்திருக்கும் பனித்துளியை ஊடறுக்கும் கதிரவனின் ஒளியைப் போல மிகச்சிறந்த பேச்சாளுமையாக வலம் வருபவர். A fitness free police officer என்ற பெருமைக்கு உரிய பெருமகனார். கன்னி தமிழில் கல்விசார் கருத்துக்களை தனது பேச்சின் மூலம் பாய்ச்சுவதற்கு வருகை புரிந்துள்ள ஐயா அவர்களை நாம் செவிகளுக்கு கருத்து விருந்து படைத்த அழைக்கின்றோம். அலைகடலும் நின்று கேட்கும் அற்புத பேச்சாளுமையை கண்டு மகிழுங்கள். அன்னை தமிழுக்கு சொல்லணி அமைத்து அணி சூட்ட வருகை தந்திருக்கிற ஐயா அவர்களுக்கு நன்றி.
முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்ற வள்ளுவனின் வாக்கிற்கிணங்க, ஒரு மன்னனோ ஒரு ஆட்சியாளரோ முறையான வழியில செயல்பட்டா அந்த மாவட்டத்திற்கோ அல்லது அந்த நாட்டிற்கோ அந்த மக்களுக்கோ அவர் இறைவனுக்கு நிகரானவர் என்று வள்ளுவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட இந்த உலகத்தையே மாற்றுகின்ற ஒரு ஆயுதம் உண்டு. அந்த ஆயுதத்தினுடைய பெயர் கல்வி என்பதை உணர்ந்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் கல்வியை கையில் எடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட பள்ளிக்கூடங்களுக்கு அவர் என்னவெல்லாம் செய்தார் என்பதை நான் வரும்போது கேட்டு உண்மையிலேயே அதிசயப்பட்டேன். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், படிக்காமல் இருப்பதை விட பிறக்காமல் இருப்பதே மேல் என்றான் பேரறிஞன் பிளேட்டோ. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது மகாத்மா காந்தி. அப்படி ஒரு அரசு பள்ளியை தத்தெடுத்து இப்படி செய்து கொண்டு தன்னுடைய பல பணிகளுக்கு இடையிலே உங்களை பார்ப்பதற்காக, உங்களிடம் பேசுவதற்காக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர், என்னுடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திரு பிரசாந்த் IAS அவர்களே, ஆணும் பெண்ணும் நிகரெனக் கொண்டால் அறிவில் ஒங்கி வையம் தழைக்கும், எட்டும் அறிவினில் ஆணுக்கு இங்கே பெண் இளைப்பிள்ளைகான், பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்று பெண்களுக்கெல்லாம் உதாரணமாக இந்த கல்வித்துறையினுடைய சிஇஓவாக எனக்கு முன்னால் உரையாற்றி இங்கே அமர்ந்திருக்கின்ற சிஇஓ திருமதி கார்த்திகா அவர்களே, அடக்கம் அமர்வுள் வைக்கும் அடங்காமை ஆறிருள் வைத்துவிடும் என்பதற்கிணங்க அமைதியாக இங்கு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற DEO திரு செந்தில்குமார் அவர்களே, தொட்டனைத்தோறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்தோறும் அறிவு என்பதற்கிணங்க கற்று தெளிந்து ஒரு பள்ளிக்கூடத்தினுடைய தலைமை ஆசிரியராக உள்ளபடியே எனக்கு மிகவும் ஆச்சரியம். இங்க வந்தவுடன் கலெக்டர் என்கிட்ட சொன்னாங்க, 4 மணிக்கு இந்த பிள்ளைங்களுக்கு எல்லாம் போன்ல பேசிடுவார் சார் அப்படின்னாரு. என்னுடைய மனதில என்ன ஓடியது தெரியுமா? நான் உங்களை போன்ற மாணவர்களிடம் காலையில் எழுவதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி பேசுவதுண்டு. 3 மணிக்கு எழுபவன் முனிவன், 4 மணிக்கு எழுபவன் ஞானி, 5 மணிக்கு எழுபவன் அறிஞன், 6 மணிக்கு எழுபவன் மனிதன், 7 மணிக்கு எழுபவர்கள் எருமை என்பேன். நீங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. அவர் உங்களெல்லாம் 4 மணிக்கு எழுப்பி விடுறாருன்னா நீங்க எல்லாம் ஞானிகள் என்பதிலே மாற்று கருத்தே இல்லை. அதை மட்டும் வாழ்க்கை கூட கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த தலைமை ஆசிரியரை பெற்றிருக்கின்ற இந்த பள்ளி, இங்குள்ள பெற்றோர்கள் மற்றவர்கள் அத்துணை பேரும் நம்ம நல்லவர்களை பாராட்டுறதே இல்லை, குறை இருந்தா மட்டும் சொல்லுவோம். இப்படி தன்னையே கல்விக்காக அர்ப்பணித்து என்னை வந்து ஒரு வருஷமா அவர் உங்க ஸ்கூல் கூப்பிட்டு இருக்காரு, உங்களுக்கு தெரியாது. ஒரு நாள் நான் மிகப்பெரிய எப்படி சொல்றது, சென்னையில ட்ரேட் சென்டர்ல பேசிட்டு ரிட்டர்ன் ஆகி வரும்போது இந்த 99 காஃபி ஷாப்ல டிஃபன் சாப்பிடறதுக்காக இறங்கினேன். அங்க பார்த்தாரு, ஒரு 1 or 2 years இருக்கும். அப்பையிலிருந்து இப்ப கொண்டு வந்து உங்கள்கிட்ட நான் நிக்கிறதுக்கு காரணமாக, அடிப்படை காரணமாக இருந்த என்னுடைய மரியாதைக்குரிய உங்களுடைய தலைமை ஆசிரியர் திரு சங்கர் அவர்களே, ஈன்ற பொழுதிலும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அல்லது தந்தை என்ற நிலையிலே பிள்ளைகளை பெரியவர்களாக மாற்ற வேண்டும் என்ற ஒற்றை சிந்தனையோடு பெரும் திரளாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற பெற்றோர்களே, அறிவு சுடர் கொண்டு அறியாமை இருளகற்றுகின்ற ஆசிரியர் பெருமக்களே, எல்லாவற்றுக்கும் மேலாக இந்திய தேசத்தினுடைய எழில்மிக்க மாணவ செல்வங்களாக, மாணவிகளாக இங்கே அமர்ந்திருக்கின்ற மாணவ மாணவிகளே, உங்கள் அத்துணை பேருக்கும் சிகரத்தை நோக்கி என்ற இந்த நிகழ்ச்சியிலே என்னை சிறப்பு அழைப்பாளராக அழைத்து பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் உங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இங்க நான் இப்படி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். வந்த உடனே அந்த குத்து விளக்கை ஏற்ற வைக்க சொல்லி என்னையும் மாவட்ட ஆட்சித்தலைவரையும் CEO அவர்களையும் அழைத்தார்கள். இந்த நேரத்திலே என்னுடைய நெஞ்சத்திலே நிழலாடிய ஒரு உண்மை சம்பவத்தை பள்ளி மாணவர்கள் மனதிலே பதிவு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இதனை செய்கிறேன், சொல்ல விரும்புகின்றேன். நானும் ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவரும் மேதகு மாமனிதர் அப்துல் கலாம் அவர்களும் இது போன்றதொரு அரசு பள்ளியிலே ஒரு 10 பள்ளிக்கூடத்தை ஒன்னா சேர்த்து அதிலே உரை நிகழ்த்துவதற்காக நான் அழைக்கப்பட்டிருந்தேன். குத்து விளக்கை ஏற்றி வைத்து விட்டு வந்து அமர்ந்தோம். கேள்வி நேரத்தின் போது ஒரு பெண் எழுந்து, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பெருமை என்ன அப்துல் கலாம் சார் கேள்வி. அடுத்த நொடி அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார், இப்போது நான் ஏற்றி வைத்தேனே குத்து விளக்கு, அது இந்துக்களினுடைய அடையாளம். அதை ஏற்றி வைக்க உபயோகித்தேனே மெழுகுவர்த்தி கேண்டில், அது கிறிஸ்தவர்களினுடைய அடையாளம். ஏற்றி வைத்த நானோ ஒரு இஸ்லாமியன். இந்த வேற்றுமையில் ஒற்றுமை தான் இந்தியாவினுடைய மாபெரும் சிறப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும். அடுத்து ஒரு மாணவன் எழுந்து இந்த பள்ளிக்கூடங்களினுடைய சிறப்பு என்ன என்று கேட்டாங்க. அவர் கலெக்டர் பார்த்தார் பதில் சொல்ல சொல்லி. அவர் நார்த் இந்தியால இருந்து வந்த கலெக்டர், தமிழ் கொஞ்சம் கஷ்டமா இருக்கிறதுனால என்ன கையை காமிச்சார். அப்துல் கலாம் சொன்னதை அடியொட்டியே நான் பதில் சொன்னேன். இந்த பள்ளிக்கூடத்தினுடைய சிறப்பு எப்படிப்பட்ட பள்ளிக்கூடம் உங்க பள்ளி அப்படிங்கறதெல்லாம் கலெக்டர் இப்ப சொன்னாங்க இல்லையா? நான் சொன்னேன், நீ கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்துவாக இருக்க வேண்டும், மசூதிக்கு செல்ல வேண்டும் என்றால் இஸ்லாமியராக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே ஒரு சர்ச்சுக்கு செல்லணும்னா கிறிஸ்தவரா இருக்கணும். ஆனா பெருமங்கலம் பள்ளிக்கூடத்தை போன்ற ஒரு அரசு பள்ளிக்கோ அல்லது வேறு பள்ளிக்கோ நீ வர வேண்டும் என்றால் மனிதனாக இருந்தால் மட்டுமே போதும்.
பாருங்க, இந்தியாவினுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியாவே அதுதான் சொல்லுது. எல்லாருமே அதுதான் சொல்றோம். ஏன் அப்படி? ஜாதி மதங்களை பாரோம் உயர் ஜென்மம் இத்தேசத்தில் எய்தினராயின் வேதியராயினும் ஒன்றே, அல்ல வேறு குலத்தினராயினும் ஒன்றே. சொன்னது யாரு? பாரதி. அதோட நிறுத்தல. பாரதி என்ன சொன்னார்? மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் வழக்கம் இனி உண்டோ, மனிதர் நோக மனிதர் பார்க்கும் பார்வை இனி உண்டோ, இனி ஒரு விதி செய்வோம் அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம், எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓர் இனம், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்திய மக்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர். அப்ப நம்மகிட்ட உயர்வு தாழ்வே கிடையாது. மனிதராக பிறந்த அத்துணை பேரும் எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும். எல்லோரும் சமம், நம்மிடம் எந்த குறைகளுமே கிடையாது என்பதை முதலில் நீங்கள் இந்த இளம் பிராயத்திலே அரசு பள்ளியிலே படிக்கின்ற நீங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டாம். அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களே, இந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறாங்களே, இங்க பாருங்களேன், இந்த மேடையில அமர்ந்திருக்கின்ற அத்தனை பேரையும் உங்க கண்ணுக்கு முன்னாடி பாருங்க. கலெக்டர், எஸ்பி, சிஇஓ, உங்களுடைய தலைமை ஆசிரியர், எல்லாரையும் இந்த மேடைக்கு கூப்பிட்டுருக்காங்களே, என்ன காரணம்? எல்லாரும் பெரிய கோடீஸ்வரர்கள் என்பதால அல்ல, பின் என்ன காரணம்? அறிவுடை ஒருவனை அரசனும் விரும்புவான். அரியாசனத்தில் இருப்பவர்களிடம் சரியாசனம் தருவது கல்வி. மன்னரும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின் மன்னரில் கற்றோன் சிறப்புடையோன். மன்னர்க்கு தன் தேசமெல்லாம் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. எக்குடி பிறப்பினும் யாவரை ஆயினும் அக்குடியில் கற்றோரை மேல் வருக வென்பர். நீ படிச்சுட்டேன்னா, நீ ஏழையா இருந்தாலும் பணக்காரனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் உன்னை மேடைக்கு வான்னு கூப்பிட்டே ஆகணும். உங்களுக்கு முன்னால இருக்கிற ரெண்டே ரெண்டு பெரிய வாய்ப்பு என்ன தெரியுமா? ஒண்ணு, சாதாரண எல்லாரையும் போலையும் படிச்சு நான் 1 to 5ன்னு இறையன்பு சாரும் நானும் சொல்லுவேன். 1 to 5ன்னு என்ன தெரியுமா? படிச்சு முடிக்க வேண்டியது, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது, 2 குழந்தைங்களை பெற்றுக்க வேண்டியது, ஒரு 3 பெட்ரூம் வீடு, ஒரு 4 வீலர் காரு, அது பேங்க்ல இஎம்ஐ போட்டு வாங்கிக்க வேண்டியது, ஒரு 5 டிஜிட்ல ஒரு சம்பளம் 20,000மோ 60,000மோ, கடைசி வரைக்கும் இஎம்ஐ கட்டியே செத்து போகணும். இப்படி சாதாரணமாகவும் வாழலாம். மற்றவர்கள் மதிக்கும்படியாக, மற்றவர்கள் போற்றும்படியாக இங்க அமர்ந்திருக்கிறார்களே, இதை போல இதை விட இன்னும் உயரத்திற்கு உங்களால போறதுனாலும் போகலாம். இதை முடிவு செய்ய வேண்டிய நேரம் எது? இப்போ. அதுக்கு நமக்கு என்ன வேணும்? இப்போ கலெக்டர் பேசும்போது ஒரு முக்கியமான கருத்தை சொன்னார். குறிப்பா பெண் பிள்ளைகளுக்கு தயவு செய்து குழந்தை திருமணம் இங்க மூலைகள்ல சில இடங்கள்ல நடக்குது. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை படிக்க வைங்க. ஒரு உண்மையான நடந்த நிகழ்வை உங்களுக்கு முன்னால் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அவர் சொன்னதுனால அந்த பதிவு அப்படியே உங்க மனசுல பதியும். கலெக்டர் சொன்னதை பெற்றோர்கள் அப்படியே ஏத்துக்கணும். உண்மை நிகழ்வு, கதை இல்ல, நிஜம். 2008ஆம் ஆண்டு நான் திருச்சி மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளராக இருக்கும்போது மதியம் 2:30 மணிக்கு மேதகு மா மனிதர் அப்துல் கலாம் அவர்களிடமிருந்து எனக்கு ஒரு அழைப்பு. எனக்கு ஒரே ஆச்சரியம், அப்படி நேரெல்லாம் கூப்பிட மாட்டேன். அப்பதான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி நான் ஜனாதிபதி பதக்கம் வாங்கியிருந்ததுனால என்ன அவருக்கு தெரிஞ்ச காரணத்தினால அழைச்சார். தமிழ்நாட்டில இருந்து போன ஒரு ஜனாதிபதிங்கிறதுனால கிட்ட என்ன சொன்னாரு, உங்க ஊர்ல எவ்வளவு கவனமா கேக்குறீங்க, கடைசி வரைக்கும் அமைதியா கேக்குறீங்க, அதான் எனக்கு சந்தோஷம். ஏன் தெரியுமா கடைசி வரைக்கும் சொல்றேன்? The best brain of the nation may be found in the last benches of the classroom. கடைசியில உட்கார்ந்து இருக்கிறவங்களும் புத்திசாலிகளா இருப்பாங்க. நன்றாக படிக்கின்ற மாணவர்களை விட படிக்காத மாணவர்களிடத்திலே அதிக அக்கறை காட்டுவதுதான் ஆசிரியர்களுடைய அடிப்படை பண்புன்னு நான் சொல்லுவேன். அப்படி அவர் அழைச்சு சொன்னாரு, உங்க ஊர்ல துறையூர்னு ஒரு ஊர் இருக்கான்னு கேட்டாரு. ஆமான்னு. சரஸ்வதின்னு ஒரு பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு தமிழ்நாட்டுல முதல் மார்க் வாங்கி, நான் சொல்றது 2008, 15 வருஷத்துக்கு முன்னாடி. இது நிறைய பேருக்கு தெரியல. அந்த பொண்ணு ரொம்ப ஏழ்மையான குடும்பம். உங்கள்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறேன்னு கலெக்டர் சொன்னாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில இருந்து வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கு. ஆனா மேற்கொண்டு படிக்க வைக்காம அவங்க அம்மா அப்பா இதனுடைய அர்த்தத்தையே புரிஞ்சுக்காம தாய் மாமாவுக்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்ய முயற்சிப்பதாக நான் அறிகிறேன். ஆனா அந்த பொண்ணை படிக்கணும்னு சொல்லுது. அப்படி சொல்ற அந்த பொண்ணை, படிக்கணும்னு விரும்புற அந்த பொண்ணை, 16-17 வயசு கூட முடியாத அந்த பொண்ணை 30 வயசு வித்தியாசத்துல 47 வயது நிரம்பிய தாய் மாமாவிற்கு திருமணம் செய்து வைக்க முயற்சிக்கிறாங்க. அது குழந்தை திருமணம் இல்லையா? அது முடிஞ்சா நிறுத்தி அந்த பொண்ணு படிக்கிறதுக்கு ஏதாவது பண்ணுங்க, உங்ககிட்ட பண்ணா சொன்னா செஞ்சுருவீங்கிற நம்பிக்கையில சொல்றேன், நான் கண்டிப்பா செய்யறேன் சார்னு சொல்லிட்டு திருச்சியில இருந்து அந்த துறையூர் போறதுக்கு 1 மணி நேரம் ஆகும். டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் எல்லாம் அங்க வர சொல்லிட்டு, குழந்தை திருமணம் போய் எடுத்து சொல்லுங்க, பாவம் ஏழை குடும்பம், சட்டப்படியெல்லாம் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க வேண்டாம், எடுத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துடுறேன்ட்டு நான் போனேன். அவங்க சொன்னோடனே அந்த அம்மா அப்பா எல்லாம், இல்ல சார் ஏழ்மை தான் காரணம் சார், நல்ல மார்க் வாங்கியிருக்கா பாருங்க, ராத்திரி எல்லாம் கல்யாணம் வேண்டான்ட்டு அழுது முகம்லாம் செவந்திருக்கு, மேற்கொண்டு படிக்கணும்னு சொல்றா சார். எவ்வளவு நல்லா கேக்குறீங்க பாருங்க, நல்ல பிள்ளைங்க பாருங்க. இப்ப உங்க சங்கர் சார் வந்து பேசும்போது சொன்னாரு, நான் பல அரசு பள்ளிக்கு போறேன், ஆனா சார் இந்த பிள்ளைங்க கிளாஸ்லயே உட்கார வைக்க முடியல சார், பாதி தலையை வெட்டிக்கிறான் சார், முக்கா பேண்ட் போட்டுக்கிறான் சார், என்னென்னமோ குறைகள் சொல்லுவாங்க. ஆனா அவர் என்ன சொன்னார் தெரியுமா, எங்க பிள்ளைங்க எல்லாம் நல்ல பிள்ளைங்க சார், ஒழுக்கமான பிள்ளைங்க சார், அதை இப்போது நான் பார்க்கிறேன். கலெக்டர் சொல்லும் போது அதை குறிப்பிட்டாங்க, இது தொடர வேண்டும்.
அப்படி நான் போய் இறங்குற நேரத்துல அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன், என்னம்மா படிக்கணும்னு. சார் நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கணும் சார். எங்க? திருச்சியில உள்ள ஒரு மிகப்பெரிய கல்லூரி, பெண்கள் கல்லூரி. அதை சொல்லி அதுல மட்டும் எனக்கு ஒரு சீட் வாங்கி கொடுத்துருங்க சார், நான் பெருசா சாதிப்பேன் சார். அங்க இருந்த அந்த முதல்வருக்கு நான் பேசினேன். ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்குமா, இதுக்கு சீட் கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன சிரமம்னா? இல்ல சார், ஒரு சிரமமும் இல்ல சார், நான் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லயே சேர்த்துக்கிறேன் சார், நீங்களே பேசிட்டீங்கன்னு. சரின்னு சொல்லிட்டு இன்னைக்கு தான் சார் லாஸ்ட் டேட், 3 மணிக்குள்ள வர சொல்லுங்க, அட்மிஷன் க்ளோஸ் பண்றோம். கூட கமலான்னு ஒரு உமன் டிஎஸ்பி இருந்தாங்க, அவங்கள போட்டு அனுப்பிச்சுட்டு போய் அட்மிஷன் போடுங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுகிட்ட நான் கேட்டேன். புறப்படுறதுக்கு முன்னால எனக்கு ஒண்ணுகிட்ட ஒரு சந்தேகம். என்ன சார் அப்படின்னு இதெல்லாம் பேசணும். உனக்காக ஜனாதிபதி மாளிகையில டெல்லியில இருந்து அதான் அப்துல் கலாம் சார் பேசினாரே, எப்படி வாங்க? அந்த பொண்ணு சொன்னதை உங்கள்கிட்ட அப்படியே சொல்றாங்க. அதுவா சார், என்ன வந்து நான் 8வது படிக்கும் போது அணு விஞ்ஞானியா இருந்தார் அப்துல் கலாம். அப்ப அவர் பேச்ச கேட்கறதுக்கு அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு அழைச்சிட்டு போயிருந்தாங்க, எஜுகேஷனல் டூரு. அங்க போனா அவர் பேசும்போது கேள்வி கேட்க சொன்னாரு. நான் எந்திரிச்சு ஒரு கேள்வி கேட்டேன். என்னம்மா கேள்வி கேட்டேன்? பெண்களினுடைய முன்னேற்றத்திற்கு அடிப்படை தேவை எதுன்னு ஒரு கேள்வியை கேட்டேன். அவர் எந்திரிச்சு வந்து மைக்கிட்ட எஜுகேஷன் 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 3 தடவை சொல்லிட்டு உட்காந்துட்டாரு. கலெக்டர் சொன்னார் இல்லையா, படிப்பு படிப்புன்னு தானே அவங்க பள்ளிக்கூடத்தை சுத்தி சுத்தி வர்றாங்க, இவ்வளவு பணிகளுக்கு இடையில அப்படி சொல்லிட்டு உட்கார்ந்தாரு. அன்றைக்கு எடுத்த புத்தகம் சார், கடைசி வரைக்கும் வைக்காம படிச்சேன் சார். நான் நல்ல மார்க் வாங்குவேன்னு தெரியும், ஆனா அரசு பள்ளியில ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருவேன்லாம் எனக்கு தெரியாது. அப்படி மார்க் வாங்கினதுக்கு அப்புறம் எங்க அப்பா அம்மாவே என்ன சேர்க்காம கல்யாணம்னா நான் பயந்து போயிட்டேன் சார். ராத்திரி பூரா அழுதேன் சார், என்ன பண்ணுனேன்னு கேட்டேன். யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் அப்துல் கலாம் சார் ஒரு கார்டு கொடுத்தாரு. அது பத்திரமா வச்சிருந்தேன் சார் புத்தகத்துக்குள்ள. அந்த பொண்ணு சொன்னதை அப்படியே சொல்றேன். அதை எடுத்து பார்த்தேன். அதுல ஒரு போன் நம்பர் இருந்துச்சு. பேசி பாப்பேன்னு கூப்பிட்டாங்க. அது அவருடைய பர்சனல் போன் நம்பரா சார். காலையில வாக்கிங் போயிட்டு வந்தவர் அவரே எடுத்துட்டாரு. யார் மணின்னு என்னன்னு கேட்டாரு. நான் இதை சொன்னேன், நீங்க இங்க வந்து நிக்கிறீங்கன்னு. எல்லாரும் அப்படியே அசந்து போயிட்டோம். ஒரு பொண்ணுக்கு படிப்புக்காக ஜனாதிபதியை கூப்பிடுது, ஜனாதிபதி கிட்ட இருந்து விடிவு பிறக்கிறது. இதோட இருந்தா அவங்கள்ட்ட சொல்லிருக்க மாட்டேன். ஏன் சொன்ன தெரியுமா? 9 ஆண்டுகள் கழித்து அமெரிக்காவிலே நடக்கின்ற 5000 தமிழர்கள் ஒன்று சேருகின்ற பெட்னா என்று ஒரு விழா ஒவ்வொரு வருஷமும் நடக்கும். நம்ம VIT வேந்தர் சான்சலர் விஸ்வநாதன் சாரும் நானும் பேச போயிருந்தோம். பேசி முடிச்சுட்டு நான் வந்து கீழே உட்கார்ந்தேன். ஒரு பொண்ணு மேடைக்கு போய் 2 நிமிஷம் பேசணும்னு நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களிடம் அனுமதி கேட்டது. அனுமதி வழங்கப்பட்டது. அந்த பொண்ணு அப்படி மைக்கு வந்து, நான் வந்து மைக்ரோசாப்ட்ல சத்யா நாதல்லாவுக்கு கீழே வேலை பார்க்கிற ஒரு 150 பேர்ல நான் ஒரு பொண்ணு. என்னுடைய சம்பளம் ஒரு மாசத்துக்கு 6 லட்சம் ரூபாய். என்னுடைய கணவருக்கு 2 லட்சம் ரூபாய் தான் சம்பளம். இங்க வந்திருக்காரு. நான் கலிபோர்னியால இருந்து காரை ஓட்டி வந்திருக்கேன் இந்த கூட்டத்துக்காக. நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர் கேட்கிறாரு, இதெல்லாம் ஏமா அங்க சொல்றேன்னு கேட்கிறேன். அந்த பொண்ணு சொன்னிச்சு, ஐயா கலியமுர்த்தி அவர்களே, என்னை நீங்கள் மறந்திருக்கலாம், அப்துல் கலாம் அவர்களையும் உங்களையும் என்னால் மறக்கவே முடியாது. ஏனென்றால் நான் தான் துறையூர் சரஸ்வதி என்று கூறினார். அடுப்படியிலே இரண்டாம் தரமாக அடைபட்டு தன்னுடைய வாழ்க்கையை குறைத்துக் கொள்ள இருந்த ஒரு பெண்ணை அமெரிக்காவிலே அட்லாண்டாவிலே கொண்டு நிறுத்தியது எது? ஏன் கலெக்டர் வந்து அம்மா அப்பாவெல்லாம் படிக்க வைக்க சொல்றாரு? அப்படி படிக்க வைக்கலன்னா அந்த பெண்ணுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? இன்னைக்கு படிக்க வச்சதுனால அந்த பெண்ணோட வாழ்க்கை எப்படி இருக்கும்? சரி, இதுக்கு என்ன வேணும்? எல்லாரும் படிங்கிறாங்க, படித்தவர்கள் படிக்காதவர்கள் எல்லாரும் படிக்கிறாங்க. பாருங்க, உங்க அம்மா அப்பா எல்லாம் இவ்வளவு பேர் பின்னால வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க, தான் வேலையெல்லாம் விட்டுட்டு. ஏன் தெரியுமா? அவங்களுக்கு இந்த கல்வி எவ்வளவு முக்கியம்னு தெரியுது. நீங்க எல்லாம் இந்த பள்ளிக்கூடத்துல ஏன் படிக்கிறீங்க தெரியுமா? நான் உலகம் முழுவதும் சென்று உரை நிகழ்த்துவன். தமிழகத்தில் என்னுடைய கால்படாத கல்லூரிகள் பள்ளிக்கூடங்கள் மிக குறைவு. ஆனா நான் பார்த்த ஒரு உண்மை என்ன தெரியுமா? உங்களை விட திறமையானவர், உங்களை விட அறிவாளிகள், உங்களை விட உழைப்பாளிகள், இது போன்ற நல்ல பள்ளிக்கூடத்திலே படிக்க வேண்டும் என்று மனம் இருந்தும் குடும்ப சூழ்நிலை காரணமாக, பணம் இல்லாத காரணத்தினால், வறுமையின் காரணத்தினால் பள்ளிக்கூடத்திற்கோ கல்லூரியிலோ காலெடுத்து வைக்க முடியாத ஆயிரக்கணக்கான மாணவ மாணவிகளை இந்தியா முழுமையிலும் நான் தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறேன். ஆனா உங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கீங்க. அறிவா, ஆற்றலா, மதிப்பெண்களா, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம். ஒரே ஒரு மூல காரணம், முக்கிய காரணம் என்ன தெரியுமா? வெயிலிலும் மழையிலும், இப்போதே மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள், பனியிலும் குளிரிலும், அலுவலகத்திலும் வீட்டிலும், அது மட்டும் இல்ல, வயலிலும் வரப்பிலும் விழுந்து புரண்டு பட்ட காயங்களையும் தழும்புகளையும் தாங்கிக் கொண்டு தனக்கு கிடைக்காத கல்வி தன் பிள்ளைகளுக்கு கிடைக்க வேண்டும், தான் அடையாத உயரத்தை தன் பிள்ளைகள் அடைய வேண்டும், தான் வாழாத வாழ்க்கையை தன் பிள்ளைகள் வாழ்ந்து பார்ப்பதை நாம் பார்த்துவிட்டு சாக வேண்டும் என்று ஒற்றை சிந்தனையோடு முதுகெலும்போடிய பாடுபடுகின்ற தந்தையையும் முழு வயிறு காணாமல் உன்னை வளர்க்கின்ற தாயையும் நீ பெற்றிருக்கின்ற காரணத்தினால் இந்த பள்ளிக்கூடத்திலே இன்று படிக்கின்றாய். இதை மனதிலே பதிய வைத்துக் கொள். ஏன் தெரியுமா இதை சொன்ன? உலகத்திலேயே துயரமான கண்ணீர் தாயினுடைய கண்ணீர்.
நல்லா புரிஞ்சுங்க, அந்த பெற்றோர்கள் உங்ககிட்ட எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, நீ படிச்சு பெரிய ஆளாகணும். நீ பள்ளிக்கூடத்துல இருந்து வீட்டுக்கு போனோம்னா உங்க அம்மா அப்பாட்ட கேள, முடிஞ்சோடனே உனக்கு என்னம்மா வேணும்னு கேளு. பையனா இருந்தா நீ நல்லா படிச்சு ஒரு வேலைக்கு போனேன்னா நம்ம தரித்திரம் நீங்கிரும். பொண்ணா இருந்தா நீ படிச்சு நல்ல ஒருத்தன் கையில உனக்கு புடிச்சு கொடுத்துட்டுனா நிம்மதியா சாகணும். இது ஏன் சொல்றேன் தெரியுமா? அமெரிக்கால ஹூஸ்டன் ஒரு இடத்துல பேசினேன். இந்த பெற்றோர்களுடைய பெருமையை அவங்க தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நீங்க தெரிஞ்சு வச்சிருங்க. ஒரு வெள்ளை அமெரிக்க தாய் எழுந்து என்னிடம் ஆங்கிலத்திலே கேட்டதை தமிழிலே சொல்லுகிறேன். என்ன கேட்டாங்க தெரியுமா? ஆர்ட் ஆஃப் பேரண்டிங், பிள்ளை வளர்ப்பு எப்படிங்கிறத தமிழகத்து தாய்மார்களிடம் வந்து நான் கத்துக்கணும் சார், ஏமான்னு கேட்டேன். இது மாதிரி கூட்டம், உங்க அம்மா அப்பா எவ்வளவு பெரியவங்கன்னு தெரிஞ்சுங்க. இங்க படிக்கிற இப்ப சார் சொன்னார்ல, நீங்க எல்லாம் வெளிநாடு போகணும், அங்கெல்லாம் போய் நல்லா பெரிய வேலையில இருக்கணும். இப்படி அங்க வெளிநாட்டுக்கு போறவங்க அறிவில் சிறந்தவர்களாக, உழைப்பில் சிறந்தவர்களாக, கடுமையான கஷ்டமான குளிர்லையும் கஷ்டப்பட்டு வேலை பார்க்கிறவங்களா, பெற்றோரை பேணி பாதுகாப்பவர்களாக, தன் பிள்ளைகளை நன்கு வளர்ப்பவர்களாக, மனித நேயம் மிக்கவர்களாக, அற்புதமா இந்த பிள்ளைங்களை வளர்த்து இங்க அனுப்புறாங்களே சார். எங்க பிள்ளைங்க அந்த மாதிரி இல்லையே சார். எப்படி சார் இந்த அம்மா எல்லாம் இதை வளர்க்குறாங்க? அவங்ககிட்ட வந்து நான் ட்ரைனிங் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நீங்க வாங்கம்மா, நானே ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொன்ன. அடுத்து அந்த பெண் கேட்டால், why, what is the reason? இந்த பெற்றோர்கள், இந்த தாய்மார்கள் குறிப்பா இந்த பிள்ளைகளை இப்படி வளர்ப்பறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன பதில் சொன்னேன் தெரியுமா? மாணவர்களே, மாணவிகளே, உலகத்திலேயே தனக்காக சொத்து சேர்க்காத அப்பாவும் தனக்காக சமைக்காத அம்மாவும் இந்தியாவை தவிர எந்த நாட்டிலும் இல்லை. அந்த ஒற்றை காரணம் தான். They are living for the next generation. அம்மா அப்பா உங்களுக்காகவே வாழ்றாங்க, அவங்களுக்காகவே வாழ்றது இல்ல. அவங்களுடைய ஒரே எதிர்பார்ப்பு என்ன? நீ படிக்கணுங்கிறது தான். அதை நீ செய்யலைன்னா நம்ம பிறந்ததுல என்ன அர்த்தம்? படித்தவர்கள், படிக்காதவர்கள், ஏழைகள், பணக்காரர்கள், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், யாராக இருந்தாலும் ஒருவரை ஒருவர் பார்க்கும்போது கேட்கின்ற முதல் கேள்வி என்ன? புள்ள என்ன பண்ணு? ஏன் அப்படி கேட்கிறாங்க? பணத்தை தேடியே ஓடிக்கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்திலே கல்வியை பத்தி மட்டுமே கேட்கிறாங்களே, புள்ள என்ன படிக்கிறது தானே முதல்ல கேட்கிறாங்க, எங்க படிக்கிறது தானே கேட்கிறாங்க. ஏன் தெரியுமா? கல்வி ஏழைகளுக்கு செல்வம், செல்வர்களுக்கு அணிகலன், வீட்டிற்கு விளக்கு, நாட்டிற்கு நன்மை, பெண்களுக்கு பாதுகாப்பு. அது மட்டும் இல்ல, இது மட்டும் இல்ல, பணத்தை விட கல்வி எப்படி பெருசு தெரியுமா? வெள்ளத்தால் போகாது, வெண்தணலால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் இயலாது, கொடுத்தாலும் நிறைவின்றி குறையாது. பணம் கொடுக்க கொடுக்க குறையுண்டா, கல்வி கொடுக்க கொடுக்க வளருண்டா. அதனால பணத்தை விட கல்வி பெருசு. அது மட்டும் இல்ல, கல்வி ஒன்றுதான் படிக்கின்ற மாணவனையோ மாணவியையோ மட்டுமின்றி அவன் பிறந்த வீட்டையும் இந்த நாட்டையும் உயர்த்தக்கூடியது. நீங்க யோசிச்சு பாருங்க. Education brings you job, job brings you money, money brings you asset, asset brings you wealth, wealth brings you financial freedom. தமிழ்ல சொல்லணும்னா பணம் இருக்கு பாருங்க. There is no free lunch in the world. இந்த பணத்தை முறையான வழியில நீ சம்பாதிக்கணும்னா அதுக்கு அடிப்படை தேவை என்ன? கல்வி. எல்லாத்துக்குமே அடிப்படையா இருக்கிறது என்ன? நீ நம்பிக்கை நிறைந்த பயணத்தை இந்த வாழ்க்கையிலே முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்றால் அடிப்படை தேவை அறிவு. அந்த அறிவு எங்கேருந்து வரும்? கல்வி. படிச்சாதானே வரும், படிக்கணும்ல. சரி, அது மட்டுமா? நீ பெற்றோர்களிடமிருந்து எத்தனை பெரிய வசதியான குடும்பத்திலே நீ பிறந்திருந்தாலும் பெற்றோர்களிடமிருந்து சொத்தை பெற மாதிரி, இந்த பணத்தை நீ வச்சுக்க, இந்த வீட்டை நீ வச்சுக்க, இந்த காட்டை நீ வச்சுக்க அப்படின்னு அம்மா அப்பா வயசானதுக்கு அப்புறம் பிரிச்சு கொடுக்குறாங்கல்ல. கல்வியின் மூலம் பெறுகின்ற அறிவினை இந்த எம்ஏவை நீ வச்சுக்க, இந்த பிஏவை நீ வச்சுக்க, இந்த டாக்டர்ஸ் டிகிரியை நீ வச்சுக்க அப்படின்னு எந்த கொம்பனாலையும் கொடுக்க முடியாது. அதை அவனவன் படித்துத்தான் பெற முடியும். அதுதான் கல்வியினுடைய மிகப்பெரிய சிறப்பே. புரியுதா உங்களுக்கு? நல்லா புரியுது.